நீங்கள் இணைந்திருப்பது Jeeva Tamil சேனல். இது என்றென்றும் தமிழ். திருவண்ணாமலை வடக்கு கோபுரத்தை கட்டிய அம்மணி அம்மாள் வரலாற்று பதிவை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். திருவண்ணாமலை மாவட்டத்தில் சென்னாச்சமுத்திரத்தில் அந்த தெருவின் வழியாக போகிறவர்கள் அந்த வீட்டை வியக்காமல் போக முடியாது. பார்ப்பதற்கு சாதாரண ஒரு விவசாய குடும்பத்தை போல் இருந்தாலும் அந்த வீட்டின் உள்ளிருந்து வரும் கம கம ஊதுவத்தி மணமும் கதம்பமும் சாம்பிராணி கலந்து கட்டி வரும் வாசமும் இதையெல்லாம் விட ஓம் நமச்சிவாயா என்று அழகிய இளங்குரலில் வரும் மந்திரமும் அதை ஒரு சிவாச்சாரியார் வீடோ என்று ஐயம் கொள்ள வைக்கும். அருள்மொழி அருள்மொழி பதில் இல்லை. போய் பார்த்தார் ஆயி அம்மாள். கண்மூடி தியானத்தில் அமர்ந்திருந்தாள் அவளது மகள் அருள்மொழி. ஆச்சரியமாக இருந்தது ஆயி அம்மாளுக்கு. எங்கிருந்து வந்தது இந்த பெண்ணிற்கு இவ்வளவு பக்தி? இவளோட வயது பெண்களெல்லாம் தோழி பெண்களோடு விளையாடி கொண்டும் காட்டில் வேலை செய்து கொண்டும் இருக்கிறார்கள். இவள் மட்டும்தான் சிவமே கதி என்று இருக்கிறாளே என்று அவள் குழப்பத்துடன் நின்றிருந்தாள். அரை மணி நேரம் கழித்து தீபாராதனை செய்துவிட்டு சாப்பிட வந்தாள் அருள்மொழி. சாப்பிடும் முன்பும் கூட தியானம் செய்துவிட்டு சாப்பிடும் பெண்ணை பார்த்து பயந்தே போனாள் ஆயி அம்மாள். ஆயி அம்மாளின் கணவர் கோபால் பிள்ளை வீடு வந்தவுடன், ஏதாவது செய்யுங்க, சாமி கும்பிட வேண்டியதுதான், அதுக்காக எந்த நேரமும் பூஜை புனஸ்காரம் என்று அதுவே கதி என்று கிடக்கிறாள் என்று ஆதங்கப்பட்டாள் ஆயி அம்மாள். மனைவியின் புலம்பலை கேட்ட கோபால், சரி, உன்னோட சித்தப்பா பையனுக்கோ இல்லை எங்க அக்கா பையனுக்கோ வர்ற தை மாசம் பரிசம் போட்டிடலாம் என்று சொன்னார். இரண்டு பேருமே நல்லவங்க, கல்யாணமானா எல்லாம் சரியாக போகும் என்றார். வாசலில் தொங்கிய மாவிலை தோரணமும் சமையல் அறையில் காலையிலேயே வீசிய பலகார வாசனையுமாக அன்று வீடே களை கட்டியிருந்தது. என்ன விசேஷம் என்று கேட்டாள் அருள்மொழி.
இன்னைக்கு என்னோட சித்தப்பா வீட்டிலிருந்து உன்னை பெண் கேட்டு பரிசம் போட வர போகிறார்கள் என்று சொன்னாள் ஆயி அம்மாள். உன்னிடம் சொல்லலாம் என்று பார்த்தால் நீ கண்ணை திறந்தாதானே, எப்பொழுதும் பூஜை புனஸ்காரம் என்றே இருந்து கொண்டிருக்கிறாயே என்று அங்காளாய்த்தாள் அவளது அம்மா. துடித்து போனாள் அருள்மொழி. என்ன செய்வது என்று தெரியாமல் திகைத்தாள் அருள்மொழி. பரிசம் போட்டு விட்டால் கையை காலை கட்டியாவது கல்யாணத்தை அல்லவா செய்து விடுவார்கள் என்று பயம் கொண்டாள் அருள்மொழி. மனதில் இருந்த துயரம் கால்களை கட்டி போடவில்லை. விறுவிறுவென்று வேகமாக நடக்கத் தொடங்கினாள். சிவாய நம சிவாய நம என்று ஜெபித்தபடியே நடந்தாள். தன்னுணர்வு பெற்று பார்த்தபொழுது கோமுட்டி குளம் என்ற நீர் தடாகத்தின் முன் நிற்பதை கண்டாள். அருணை ஈஸ்வரா, உன் கருணையே கருணை என்றபடி அந்த குளத்தில் குதித்து விட்டாள் அருள்மொழி. குளத்தை சுற்றியிருந்த வயல்வெளியில் வேலை செய்து கொண்டிருந்தவர்கள் அவள் விழுந்ததை பார்த்து ஓடி வந்தார்கள். குளத்தில் குதித்து தேடி பார்த்தார்கள். எங்கு தேடியும் அவள் கிடைக்கவில்லை. ஆயி அம்மாளுக்கும் கோபாலனுக்கும் அழுது அழுது கண்ணீரே வற்றிவிட்டது. எல்லோரும் எவ்வளவோ சொல்லியும் குளக்கரையை விட்டு நகரமாட்டேன் என்று அங்கேயே தவம் இருந்தார்கள். குளத்தில் ஏதாவது ஒரு சின்ன சலனமாவது தெரிகிறதா என்று பார்த்து கொண்டே இருந்தார்கள். ஆனால் குளம் மௌனமாகவே இருந்தது. மூன்றாவது நாள் குளம் திடீரென சலசலத்தது. தாயும் தந்தையும் உயிரை கையில் பிடித்து கொண்டு பார்த்தார்கள். அங்கே அன்றுதான் மலர்ந்த மலர் போல் உயிருடன் வந்தாள் அருள்மொழி. விஷயம் கேள்விப்பட்டு கூடிய கூட்டத்தினருக்கு அருள்மொழி அங்கிருந்த குளக்கரை மண்ணை எடுத்து கொடுக்க அது அருணாச்சலேஸ்வரர் அவல் பொறி பிரசாதமாக மாறிய அதிசயத்தை கண்டார்கள். தனக்கு சிவபெருமானை குருவாக இருந்து யோக நிலையை கற்றுத்தந்ததாகவும் தான் ஒரு பெண் சித்தராக மாறிவிட்டதாகவும் கூறிய அருள்மொழி தன் பெயரை அன்றிலிருந்து அம்மணி அம்மாள் என்று சொன்னார். அப்போதே திருவண்ணாமலைக்கு பயணப்பட்டார். கண் நிறைய அண்ணாமலையானை தரிசித்து பக்தர்களுக்கு தொண்டு செய்வதே மகேசனை திருப்திப்படுத்தும் என்று அன்றிலிருந்து அருணைக்கு வரும் பக்தர்களுக்கும் கிரிவலம் செய்பவர்களுக்கும் தொண்டாற்றத் தொடங்கினார். ஆனால் ஈசன் எதற்காக அவரை தேர்ந்தெடுத்தானோ அந்த பணி முடிவடையாமலேயே இருந்தது.
திருவண்ணாமலை கோவிலில் அனைத்து கோபுரங்களும் கட்டி முடிக்கப்பட்டிருந்தாலும் வடக்கு கோபுரம் மட்டும் எப்போதே கட்ட ஆரம்பித்தாலும் ஏதோ ஒரு தடங்கல் வந்து கொண்டே இருந்தது. கோபுரத்தை கட்டி முடிக்க முடியாமல் மொட்டை கோபுரமாகவே நின்றது. ஒரு நாள் இரவு அம்மணி அம்மாள் கனவில் வந்த ஈசன் வடக்கு கோபுரத்தை கட்டுவதே உன் பணி என்று சொல்லி மறைந்தார். அந்த நாளிலிருந்து உயிர் மூச்சாக அந்த பணியை தொடங்கினார் அம்மணி அம்மாள். அவர் ஆற்றலை அறிந்த வணிகர்கள் பண உதவி செய்தனர். ஒரே ஒருவர் மட்டும் பணத்தை வைத்து கொண்டே இல்லை என்று சொன்னார். அப்போது அம்மணி அம்மாள் அவரது சட்டை பையில் இருந்த பணத்தின் அளவை சரியாக சொல்ல வீட்டுக்கு சென்றதும் எண்ணி பார்த்த அந்த வியாபாரிக்கு பெரிய அதிர்ச்சி. அம்மணி அம்மாள் கூறி கூறிய தொகையில் ஒரு ரூபாய் கூட அதிகமாகவோ குறைவாகவோ இல்லாமல் மிக சரியாக தன்னுடைய சட்டப்பையில் இருந்தது. அந்த செல்வந்தர் உடனடியாக மனமாறி இருமடங்கு பொருள் உதவி செய்தார். இதுபோல பலரும் பொருளுதவி செய்ய கோபுரமும் ஒவ்வொரு நிலையாக கட்டி முடிக்கப்பட்டு ஐந்து நிலைகள் வரை வந்துவிட்டது. எல்லா பணமும் தீர்ந்திருந்தாலும் இனி யாரை கேட்பது என்று சோர்வடையாமல் மைசூர் மகாராஜாவிடம் சென்றார் அம்மணி அம்மாள். இவரின் எளிமையான தோற்றத்தைக் கண்டு தடுத்து நிறுத்திய அந்த காவலன் யார் நீ என்று கேட்டான். நான் மகாராஜாவிடம் உதவி கேட்டு வந்திருக்கிறேன் என்றாள் அம்மணி அம்மாள். பார்க்கலாம், அப்படி போய் ஒரு ஓரமாக உட்காரு என்று சொன்னான் அந்த வாயிற்காவலன். அம்மணி அம்மாள் தனது லகிமா சக்தியால் அரண்மனைக்குள் தர்பார் மண்டபத்துக்குள் நுழைந்து மகாராஜாவின் முன்னால் போய் நின்றார். உரிய அனுமதி இல்லாமல் தன் முன் வந்து நின்ற பெண்ணை பார்த்த அரசர் ஆச்சரியம் அடைந்து, நீ யார், நீ எப்படி உள்ளே வந்தாய் என்று கேட்டார். என் பெயர் அம்மணி. திருவண்ணாமலை வடக்கு கோபுரம் கட்ட பொருளுதவி கேட்டு வந்தேன். காவல்காரன் உள்ளே விட மறுத்ததால் என்னுடைய லகிமா சக்தியை பயன்படுத்தி உள்ளே வந்தேன் என்று சொன்னார் அம்மணி அம்மாள். என்ன இது, என்னால் நம்ப முடியவில்லையே. யார் அங்கே? காவல்காரனை அழைத்து வா, மன்னன் ஆணையிட்டான். மன்னனின் ஆணைப்படி அரண்மனை காவலன் உள்ளே வந்தான். அவன் தான் வெளியே நிறுத்தி வைத்த பெண்மணி உள்ளே இருப்பதைக் கண்டு ஆச்சரியமடைந்தான்.
நீ எப்பொழுது உள்ளே வந்தாய்? வெளியே அல்லவா உன்னை அமரச் சொன்னேன் என்று கேட்டான் வாயிற்காவலன். மகாராஜா குழம்பி போய் அம்மணி அம்மாளையும் உடன் அழைத்து கொண்டு வெளியே போய் பார்க்க அங்கே அம்மணி அம்மாள் அமர்ந்திருந்தார். அவரது சக்தியைக் கண்டு வியந்து அவருக்கு உரிய மரியாதைகள் செய்து பட்டு புடவைகளை பரிசளித்து குதிரைகளில் பொன்னும் பொருளும் அனுப்பி வைத்தார் மகாராஜா. அதை கொண்டு ஆறு மற்றும் ஏழாம் நிலைகளை கட்டி முடித்தார். மீண்டும் பொருள் தீர்ந்துவிடவே நீயே கதி, நீயே சரணம், நமசிவாயா என்ற தவத்தில் ஆழ்ந்து விட்டார். தவத்தில் காட்சி அளித்த இறைவன் பொருள் தேவைப்படும் இடங்களிலெல்லாம் வேண்டிய அளவு திருநீற்றை கொடு, அது பொன்னாக நீ கூலி கொடுக்கக்கூடிய பணமாக மாறிவிடும் என்றார். அம்மணி அம்மாளும் அதன்படியே செய்ய பதினோரு நிலைகள் கட்டி முடிக்கப்பட்டன. இவரது இறை ஆற்றலையும் விடாமுயற்சியையும் கண்டு அப்போதைய ஆங்கில அரசு வாய் பிளந்தது. மேற்கு மற்றும் தெற்கு கோபுரங்களை விட உயரமாகவும் கிழக்கில் உள்ள ராஜ கோபுரத்திற்கு இணையாகவும் இருந்த கோபுரம் பதிமூன்று கலசங்களை கொண்டு கட்டி முடிக்கப்பட்டது. கோபுரத்தை கட்டி முடித்து ஈசன் அருளால் தானே முன்னின்று கோபுர கும்பாபிஷேகத்தையும் செய்து வைத்தார் அம்மணி அம்மாள். அவர் கட்டியமைத்த கோபுரம் இன்றளவும் அம்மணி அம்மாள் கோபுரம் என்றே அழைக்கப்படுகிறது. தன் தன் யோக சக்தியால் திருநீற்றின் மூலம் பல்லாயிரக்கணக்கானவர்களின் நோய் தீர்த்த அம்மணி அம்மாள் தனது ஐம்பதாவது வயதில் தைப்பூச தினத்தன்று ஈசனோடு கலந்தார். இவரது ஜீவ சமாதி திருவண்ணாமலை கிரிவல பாதையில் எட்டாவது லிங்கமான ஈசான்ய லிங்கத்திற்கு எதிரே அமைந்தது. அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.